நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் கனகாமச்சத்திரம் அருகில் திருவாலங்காடு செல்லும் சாலையில் காரணி நிஜாம்பட்டு என்ற கிராமம் உள்ளது. இந்த பகுதியில் விஜயா மெட்டல் என்ற கம்பெனி உள்ளது. இந்த கம்பெனியில் இதே கிராமத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் லிப்ட் கிரைண்டர் ஆபரேட்டராக பணிபுரிந்து வருகிறார். ஒப்பந்த அடிப்படையில் வேலை செய்யும் இவர் பணியில் இருக்கும் பொழுது இரும்பு லிப்ட் மூலமாக பணி செய்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று மேலே இருந்த இரும்பு லிப்ட் அறுந்து மணிகண்டன் தலையிலும் உடலிலும் பட்டுள்ளது. படுகாயம் அடைந்த அவரை கம்பெனியில் இருந்தவர்கள் உடனடியாக திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி இறந்து போனார். இவரது உடலை திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை கேள்விப்பட்ட கிராமத்தை வசிக்கும் மணிகண்டன் உறவினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கம்பெனியை முற்றுகையிட்டனர். கம்பெனி நிர்வாகத்தின் மீது குற்றம் சாட்டி முன் வைத்து இறந்து போன மணிகண்டனுக்கு நிவாரணம் வேண்டும், கம்பெனி நிர்வாகம் பதில் கூற வேண்டும் என்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கம்பெனி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட கிராம மக்கள் மணிகண்டனின் உறவினர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கம்பெனியை முற்றுகையிட்டனர். இறந்து போன மணிகண்டனுக்கு நிவாரணம் வேண்டும், கம்பெனி நிர்வாகம் பதில் கூற வேண்டும் என்று முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் தொடர்ந்து இரவு முழுவதும் இறந்து போன மணிகண்டனின் உறவினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவம் குறித்து திருவள்ளூர் தாலுகா போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செய்தியாளர் நவீன்.
இப்போ எங்கள் காரணிசாம்பட்டு பஞ்சாயத்துக்கு உட்பட்ட எல்லை பகுதியிலேயே வந்து அந்த விஜயா மெட்டல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து ஃபங்க்ஷன் ஆகின்னு இருக்குது. அங்கே வந்து இப்போ மணி இறந்து போன மணி மணிகண்டன் என்பவர் வந்து ஒரு ரெண்டரை மூணு வருஷமாக வந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்க வராரு. அவர் வந்து அந்த கிரெயின் ஜாப் ஒர்க்கெல்லாம் வந்து பண்ணின்னு இருக்கிறார். அங்கே மெயினாக வந்து இந்த ஹை ட்ரஸ்ட்டு இதெல்லாம் தான் வந்து அங்கே வந்து தயாரிக்கிறாங்க. அதை வந்து வே உள்ளே வந்து ஜாப் வந்து மூவ் பண்ணுறதுக்கு அந்த கிரெயின் மூலிமா மூவ் பண்ணுறாங்க. அந்த ஆப்ரேட் பண்ணிவிட்டு அந்த ஆப்ரேட் பண்ணி அந்த ஜாபை வந்து கீழே இறக்கி விட்டப்புறம் அந்த கிரெயினை வந்து ஓரமாக வந்து நிப்பாட்டுறதுக்காக வேண்டி அவர் ஆப்ரேட் பண்ணும்போது அங்கே மேலே இருக்கிற சுமார் வந்து ஒரு எட்டு மீட்டர் உயரத்தில் இருந்து அந்த கிரெயின் வந்து அந்த ஃபுல் ஸ்ட்ரக்சர் அப்படியே வந்து மேலேருந்து விழுந்திருக்கு. விழுந்து அவர் மேலே விழுந்ததுனால அவருக்கு வந்து பலத்த அடி, காலில் வந்து காலும் பயங்கரமாக உடஞ்சிருக்கு, செஸ்ட்லலாம் விழுந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே ஹாஸ்பிட்டலில் அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே சுமார் ஒரு நாலரை மணிங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வரும் வ வர வழியிலே ஆம்புலன்ஸில் வரும்போதே வந்து இறந்துட்டுருக்காரு. அங்கே அந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கிரெயின் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து சர்வீஸ் பண்ணதாக வந்து சொல்கிறாங்க கம்பெனியில். சர்வீஸ் பண்ண கிரெயின் வந்து இந்த அளவுக்கு வந்து மேலே இருந்து கழண்டி விழுந்ததுன்னா, அந்த ஒரு நாலு டன் வெயிட் க கழண்டி விழுந்ததுன்னா எந்த அளவுக்கு சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்றதே ஒரு வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து அவர் குடும்பத்துக்கு வந்து அவருக்கு வந்து அப்பா கிடையாது, அம்மா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, சின்ன சின்ன பசங்க, கை குழந்தைங்க இருக்காங்க. அவங்களுக்கு இவர் வேலைக்கு மணிகண்டன் இறந்து போன மணிகண்டன் வேலைக்கு போய் போனாங்கன்னா முழு ஆதாரம், வாழ்வாதாரமே அவங்க மே மேற்கொண்டு அவங்க குழந்தைங்களை வளர்க்குறதுக்கோ பசங்களை படிக்க வைக்கிறதுக்கோ எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. இது வந்து இந்த விபத்து நடந்ததை வந்து தீவிர விசாரணை செய்யணும். என்ன காரணத்தினால இந்த விபத்து நடந்தது விசாரணை பண்ணணும். இன்றைக்கி வந்து அவர் இறந்து போன மணிகண்டனுக்கு அவருக்கு வந்து உரிய நிவாரணம், அவங்க வந்து அவங்க கல்விக்கும் குழந்தைங்களோட கல்வி, அவங்க குடும்பத்தோட வாழ்வாதாரத்துக்கு எல்லாமே வந்து அந்த சம்மந்தப்பட்ட அந்த கம்பெனி தான் வந்து அதுக்கு முழு பொறுப்பு ஏற்று அதுக்கு என்ன பண்ண நடவடிக்கை எடுக்கணுமோ காவல்துறையும் அதுக்கு சரியான விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.